பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாடு தலைமையக டிஜிபி வினித் தேவ் வான்கடே தமிழ்நாடு காவல் வீட்டு வசதி கழக தலைவராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். சங்கர் ஜிவால் ஓய்வை தொடர்ந்து பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாடு தலைமையக டிஜிபி வினித் தேவ் வான்கடே தமிழ்நாடு காவல் வீட்டு வசதி கழக தலைவராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். உள்துறை கூடுதல் தலைமை செயலாளர் தீரஜ்குமார் இது தொடர்பான ஆணையினை வெளியிட்டிருக்கிறார். கோகுல், தற்போது தமிழ்நாடு தலைமையக டிஜிபி வினித் தேவ் வான்கடேவும் வீட்டு வசதி கழக தலைவராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இவர் குறித்த விவரங்கள்.
இந்த மாதத்துல 2 டிஜிபி அந்தஸ்தில் இருக்கக்கூடிய 2 காவல்துறை அதிகாரிகள் இன்றைய இந்த ஓய்வு பெற்றாங்க. அதுல வந்து ஏற்கனவே சங்கர் ஜிவால் சட்ட ஒழுங்கு டிஜிபியாக இருந்த நிலையில் இன்றோடு அவர் ஓய்வு பெற்ற நிலையில வெங்கட்ராமனுக்கு அந்த பொறுப்பு டிஜிபி என்ற பொறுப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல சைலேஷ்குமார் யாதவ் ஏற்கனவே காவல்துறை வீட்டு வசதி வாரியத்துடைய தலைமை இயக்குநராக இருந்த அவரும் ஓய்வு பெற்றார். அவருக்கு பதிலாக வினித் தேவ் வான்கடே ஐபிஎஸ்க்கு தற்பொழுது அந்த பொறுப்பும் கூடுதலாக வழங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அவர் தலைமையிடத்தில் டிஜிபியாக இருந்த நிலையில அவருக்கு காவல்துறை வீட்டு வசதி வாரியத்திற்கான இயக்குனர் பொறுப்பும் கூடுதலாக வழங்கப்பட்டிருக்கிறது. 2 உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரிகள் இந்த மாதத்தோடு ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய நிலையில 2 பொறுப்புக்கும் தற்பொழுது டிஜிபி அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பொறுப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சட்ட ஒழுங்கு என்பது தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான பொறுப்பு. அடுத்த சட்ட ஒழுங்கு டிஜிபியாக யார் வரப்போகிறார் என்ற பல்வேறு விவாதங்கள், யூகங்கள்லாம் பேசப்பட்டு வந்த நிலையில ஒரு பொறுப்பு நியமிக்கப்பட்டிருக்கார். ஏற்கனவே 4 ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய பெயர்கள்லாம் பட்டியலுக்கு அனுப்பப்படும் என்ற தகவல் சொல்லப்பட்ட நிலையில மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு தமிழக அரசு யாரையும் பரிந்துரை செய்து அந்த பட்டியலை அனுப்பவில்லை என்ற ஒரு தகவல் எல்லாம் சொல்லப்பட்ட நிலையில தற்பொழுது அதை உறுதி செய்யும் வகையில பொறுப்பு டிஜிபி ஆக வெங்கட்ராமன் நியமிக்கப்பட்டிருக்கார். இவர் சில மாதங்களுக்கு தமிழகத்துல சட்ட ஒழுங்குக்கு பொறுப்பு டிஜிபியாக பணியாற்றுவார் என்ற தகவலும் சொல்லப்படுகிறது. தொடர்ந்து சீமா அகர்வால், சந்தீப் ராய் ரத்தோர் உள்ளிட்டவர்களுடைய பெயர்கள்லாம் கடுமையாக அடுத்த டிஜிபி பட்டியலில் இருப்பதாகலாம் சொல்லப்பட்ட நிலையில அவர்களுக்கு வாய்ப்பு வழங்காமல் சட்ட ஒழுங்கு என்ற காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்பு உடைய டிஜிபியாக வெங்கட்ராமன் நியமிக்கப்பட்டிருக்கார். அவர் தற்பொழுது நிர்வாக பிரிவுல டிஜிபி அலுவலகத்திலேயே டிஜிபியாக பணியாற்றி வருகிறார். ஏற்கனவே பல்வேறு முக்கிய பொறுப்புகள்ல, முக்கிய வழக்குகள்ல இவர் கையாண்டிருக்கார். அது ஒரு தமிழகத்தை சேர்ந்தவர். குறிப்பாக சைலேந்திர பாபு தமிழகத்தை சேர்ந்த அதிகாரியாக இருந்தார். அதன் பின்னர் சங்கர் ஜிவால் வட மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தற்பொழுது மீண்டும் பொறுப்பு டிஜியாக தமிழகத்தை சேர்ந்த வெங்கட்ராமனுக்கு இந்த பொறுப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. இன்று பிற்பகல் முதல் சட்ட ஒழுங்குடைய டிஜிபி வெங்கட்ராமன் பொறுப்பேற்க இருக்கிறார். சரியாக 2:30 மணி அளவுல டிஜிபி சங்கர் ஜிவால் முறைப்படி அனைத்து கோப்புகளையும் ஆவணங்களையும் பொறுப்பு டிஜிபியாக பொறுப்பேற்க உள்ள வெங்கட்ராமனிடம் வழங்கிவிட்டு அதன் பின்னர் சங்கர் ஜிவாலுக்கு டிஜிபி அலுவலகத்திலிருந்து வழி அனுப்பக்கூடிய ஒரு நிகழ்வும் நடைபெற இருக்கிறது. அந்த நிகழ்வு இன்று பிற்பகல் 2:30 மணி அளவில் நடைபெற இருக்கிறது. டிஜிபி அலுவலகத்தில் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. பொறுப்பு டிஜிபியாக இருக்கக்கூடிய வெங்கட்ராமனிடம் அனைத்து பொறுப்புகளையும் சங்கர் ஜிவால் முறைப்படி அனைத்து ஆவணங்கள் கோப்புகளை எல்லாம் ஒப்படைத்த பின்னர் இன்று முதல் டிஜிபி என்ற பொறுப்பிலிருந்து சங்கர் ஜிவால் ஓய்வு பெறக்கூடிய நிலையில வெங்கட்ராமன் இன்று பிற்பகல் முதல் தமிழக சட்ட ஒழுங்கு டிஜிபி என்ற ஒரு முக்கியமான பொறுப்பில் அமர இருக்கிறார்.
விவரங்களை முழுமையாக வழங்கியமைக்கு நன்றி கோகுல்.